நான் சின்னரே நிஜவட்ட மேனி உங்ககிட்ட சிலு சிலுக்கு உந்த மேனி. ஆத்தா ஆத்தோ எவ்வளவு பெருசு முகம்.
சின்னராணி சமத்த மேனி, எங்க தொட்டா சிலுத்தனைக்கு வங்க மேனி.
நான் சின்னரே நிஜவட்ட மேனி உங்ககிட்ட சிலு சிலுக்கு உந்த மேனி.
சந்தன பந்தன பார்க்காதே, சங்கதி என்னன்னு கேட்காதே,
போயா
விசிலடிச்சு சொக்காதே. நான் சின்னராணி சமத்த மேனி, எங்க தொட்டா சிலுத்தனைக்கு வங்க மேனி. ஊரு மயக்கமே உலக மயக்கமே, ஆடி பாடி ஆடை எடுத்த மனச கணக்கமே.
ஊர மயக்கமே உலக மயக்கமே ஆடி பாடி ஆட எடுத்து ஆனத்து கலக்குமே போட்டி.
அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக
நான் சின்னரே நிஜவட்ட மேனி உங்ககிட்ட சிலு சிலுக்கு உந்த மேனி.
வாங்க மாப்பிள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்திடாம ஆட்ட ரசிக்கல.
மாப்பிள்ளை மனசு தாங்கல நீங்க வந்து பாத்திடாம ஆட்ட ரசிக்கல போட்டி.
ஐயோ அம்மா அதிகாலை மணி மேலே பாருங்க, மனங்கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க. அதிகாலை மணி மேலே பாருங்க, மனங்கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க. நடக்கும் புந்தேரே இடிக்கும் தேனாரே இரண்டும் முன்னாச்சு சரிதானே. குமிக்கி எடுக்கிறீங்கள மாமா.
வந்திருக்க ஆளு அப்படி ஆளு முரட்டு பீஸ்.
உம் ஆம்பளையா கூட பிறக்கலாம், பொம்பளையாவும் பிறக்கலாம்.
அப்புறம்
ஆனா அந்த உலகத்துல பொம்பளையா பிறந்து வாழ்ற பாரு, அது மாதிரி கொடுமை இந்த உலகத்துல எதுவும்.
அப்படியெல்லாம் சொல்லாடி.
ஏன் மாமா?
மாதராய் பிறந்திட மாதவங்கள் செய்திடல் வேண்டும்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. ஒரு பெண்ணா பிறக்கணுமா பிறக்கணும்னா அதுக்கே பல தவங்கள் செய்யாதான் அந்த பிறவியே கிடைக்குமா?
ஓ, அவர் சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு போயிட்டார். உம்மை குத்தா குத்து வாங்குறது நாங்க தானே.
வாயை வச்சுக்கிட்டு இருந்தா ஏன் குத்துறாங்க?
பெண்ணா பிறந்தாவே உள் பாவாடை வெளிப்பாவாடை உள் சட்டை வெளிச்சட்டை எல்லா இளவு மயிரும் போட வேண்டியதான்.
இதாண்டி நம்ம பாரம்பரியம் பண்பாடு.
ஆம்பளையா பிறந்தா எந்த கரைச்சலும் நாலு முழத்துல வேட்டியை வாங்கி கட்டிக்கிட்டு நான் பாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை அப்படின்னு தெரிஞ்சிடலாம்.
ஏன்
பெண்ணா பிறக்கிறது அவ்வளவு கஷ்டம். அதுலயும் பொம்பளையா பிறந்து இந்த சித்திரை மாதம் வைகாசி மாதம் வெயில் காலத்துல வாழ்ற மாதிரி. ஐயோ அப்போ
அது உண்மை. பதினாறு புடவை கட்டி
வேர்த்து தப்பு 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 தப்புன்னு ஒரு இருக்கமா கபடுக்கு மட்டும் நான் வெட்டு மாமா.
பான்ஸ் பவுடர் இருக்கா?
அதை போட்டா மேற்கொண்டு ஏதாவது சொறி பிடிச்சிடும். நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்றேன், வயர்மேன்.
ஓஹோ,
அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், மாமா என்னால இந்த மெர்க்குரி ஒளியில நாடகம் ஆட முடியல, தீ பிடிச்சி எரியிற மாதிரி வேர்க்குது காந்தது, ஏதாவது ஒரு யோசனை இருந்தா சொல்லுங்க மாமான்னு. அவர் ஒரு யோசனை சொன்னார்.
என்னன்னு
அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மாமா.
என்னடி?
நம்ம ஊர்ல என்னைய போல பெண்கள்லாம் நீங்க நிறைய உட்கார்ந்துருக்கீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதா நீங்க பயன்படுத்திக்கலாம்.
எப்படி?
அதுலயும் இந்த சித்திரை முப்பது குழந்தை இந்த ஆப்பர், வைகாசி ஒண்ணு பிறந்துருச்சுன்னா ஆப்பர் க்ளோஸ்.
ஆஹா,
சித்திரை முப்பதுக்குள்ள வாங்குனீங்கன்னா ரெண்டு பீஸ் வெறும் ஐநூறு ரூபாய். வைகாசி ஒண்ணு பிறந்துருச்சுன்னா ஒரு பீஸ் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க.
என்னடி சொல்ற?
கடைக்கெல்லாம் தேடி போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை மாமா.
அப்புறம் எப்படி போய் எங்க வாங்குறது?
போன் மட்டும் வச்சிருந்தீங்கன்னா போதும், ஆண்ட்ராய்டு மொபைல். அதுல நான் ஒரு வெப்சைட் சொல்றேன், அதுக்குள்ள போனீங்கன்னாவே நீங்க புக்கிங் பண்ணிடலாம்.
ஓஹோ,
கூகுள்ல போகாதீங்க, முண்டை முண்டமா கிளம்புதுன்றாங்க.
ஏன்டி
குரோம்ல போங்க. குரோம்ல போய் W W dot com triple H தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஏழு பத்தொன்பது நாற்பத்தி ஏழு ஜீரோ ஏழுன்னு டைப் பண்ணுங்க.
பண்ணா?
அப்படி ஒரு கை சிம்பிள் மாதிரி பச்சை கலர்ல வரும். லேசா அதை டச் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டர் கிளிக் புக் ஆகிருக்கும். ஆர்டர் புக் ஆகி உங்க வீட்டுக்கு அப்படியே பாக்ஸோட தான் வரும்.
சரி.
அந்த பாக்ஸை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுல வரைபடம்லாம் கொடுத்துருப்பாங்க, எப்படி பிட்ட பண்ணணும் எப்படி மாற்றணும். அப்படி சில ஆளுகளுக்கு குழப்படியா கூட இருக்கலாம். இப்ப நான் உங்களுக்கு நேரடியாவே லைவ் கண்காட்சியாவே காட்டிட்டு போறேன். இதை பார்த்தா நீங்க மாட்டிடலாம்.
எப்படி?
இந்த இருக்கு ஒரு முட்டி,
சரியா தெரியல.
இதுக்கு மேல தூக்க மாட்டேன். நீ ஒத்த விட்டு நான் இதை பார்க்கல பாக்குறேன். இந்த முட்டியை சுத்தி ஒரு பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணிக்கிறணும். பிட்ட பண்ணிட்டு இங்க இருந்து வயர் கனெக்ஷனை கொடுக்கணும்.
ஓஹோ,
இந்த மாதிரி வயர் இல்ல, இது புடப்பா இருக்கும். இந்த ஹெட்போனுக்கு போடுவோம் பாரு, நைஸா சிலிக்கான் வயர் மாதிரி நைஸ் வயர் இங்க இருந்து கனெக்ஷன் கொடுக்கணும்.
நம்ம நைஸ் வேறு.
இந்த முந்தாங்கி சொல்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு சின்ன சுவிட்சை பிட்ட பண்ணிக்கணும்.
ஆமா,
இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கும் நான் சொல்றது பூரா. இந்த முட்டிக்கும் இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் ஒண்ணு புட்ட பண்ணிக்கணும்.
சரி.
பிடிமானத்துக்கு விழுந்துடக்கூடாதுல.
இல்லைன்னா கீழே விழுந்துரும்.
இந்த கப்ளிங்ல ஒரு சின்ன அடாப்டர் பேன் மாதிரி இப்படி புட்ட பண்ணிக்கிறணும்.
ஆ,
சேலை கட்டிக்கலாம், இந்த மாதிரி பாவாடை கட்டிக்கலாம். நீங்க திடீர்னு உங்ககிட்ட ஏதாவது பெரிய ஊரு நரிக்குடி கூட சந்தைக்கு போகலாம், இல்லைன்னா வேற எங்கிட்ட பார்த்திபனூர் எங்கிட்ட அது கல்யாணம் கல்யாணம் காட்சிக்கு போகலாம். கல்யாணத்துக்கு போகும்போது கல்யாண மண்டபத்துல கரண்டை பிடிங்க போறாங்க, திக்கு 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 திக்குன்னு எரியும்.
அதுக்கு
பொம்பளை எல்லாம் வந்து நெருக்கமா வந்து பேசுவாங்க. கல்யாண கூட்டத்துல இருந்து நல்லா பேசுவாங்க. நடி நல்லா இருக்கியா, உன் புள்ள நல்லா இருக்கானா, உன் புருஷன் நல்லா இருக்கானா அப்படின்னு பேசுவாங்க.
ஆமா
நீங்க அவங்கள்ட்ட அப்படியே பேச்சுவார்த்தை கொடுத்துக்கிட்டே அந்த முந்தாங்கிட்ட இருக்க வரைக்கும் சின்ன சுச்சு இதை ஒன்னும் இன்னும் சொல்லுற மாதிரியே இப்படி நைஸா சரி பண்ற மாதிரியே அந்த சுச்சை என்ன ஒண்ணும் டப்புன்னு போட்டுடணும்.
ஆமா. ஆ,
போட்ட உடனே பேனு பர்ன்னு அடிக்கும் பாரு. எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா?
எப்படி இது அடிக்கும்
ஆனா இன்னும் சின்ன விஷயம் தான், இதுல ஒரு சங்கடப்படக்கூடிய விஷயம் ஒண்ணு இருக்கு.
என்னடி என்ன சிரமமானது?
வாங்குறது வாங்குறீங்க, ரெக்க சின்ன ரெக்கைய வாங்கிக்கிறீங்க,
ஏன் கொஞ்சம் பெருசா வாங்கினா தானே காத்து கூட வரும்.
பெரிய ரெக்கைய வாங்கிட்டீங்க, அது வாட்டுக்கு குறை குறை குறைன்னு போட்டு கொலையா கொண்டு இருக்கட்டும். நீ கம்பத்துக்கிட்ட வரும்போதே நீ கிளம்பிட்டேன்னு அர்த்தம்.
அதானே.
சரி, நான் பொம்பளைன்னு நீங்க பூரா வாயை பொழந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இல்ல மாமா, ஐயோ ஐயோ, இந்த சாமி மேல சத்தியம் பண்ணி சுத்த ஆம்பளை. ஏன் உன் விருதுங்க சத் கட்டை மேல சத்தியம் பண்ணி சுத்த ஆம்பளை. ஐயா, நான் பொம்பளை இல்லையா? இங்க வாரு மூதேவி, இங்க வாரு பாரு. ஆமா,
என்னப்பா சண்டை போட்டு சண்டை நின்றுச்சா?
ஏய் அடி, உன் மேல உள்ள சந்தேகம் தீர்ந்துருச்சு.
சரி,
இப்ப யார் மேல சந்தேகப்படுற?
எனக்கு எனக்கு வந்து சாந்தி மேலதான் ரொம்ப சந்தேகமா இருக்கு.
அப்ப சாந்தியை கழட்டி காமிக்க சொல்றேன்.
சாந்திக்கு வா.
பெண்கள் வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும்னு தான் சொன்னாங்க.
சரி,
ஆனா இப்படி எடுத்துக்காட்டிக்கிட்டு தெரிய சொல்லல.
போயிட்டு போதும் மாமா. உள்ள இருக்கிற வரையும் பத்து பேர் ரவுண்டு கட்டிட்டே தெரியும்.
அதை சொல்லி அவ விவரம் இல்லாம எடுத்து காமிக்கல.
இதுக்குள்ள என்ன இருக்கு, பயிர் இருக்கு, மட்டையை புடுங்குறது. டப்புன்னு ஓப்பன் பண்ணிட்டோம்னா இதான் இருக்கு அப்படின்னு அது வாட்டுக்கு போயிருவேன். இது தேவை மயிரா, பொத்தி குத்தி பாதுகாத்துக்கு இருக்க மூமுகத்தான் குத்தி நம்மளை கொல்ல.
ஐயா ஐயா,
சரி, நாங்க காவலுக்கு போறோம். அழகி அம்மா வந்திருக்காங்களா? இடத்துக்கு தோழி ஒருத்தி வந்திருக்கா, அவளை கூப்பிடுவோம். அவளை கூப்பிட்டு சொல்லி ரகசியத்தை சொல்லுவோம். அடியா சாந்தி,
என்னடி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா? ஏ சாந்தி, நான் பொம்பளையா இல்லையான்னு என்னை மோகன்தாஸ் அன்னை பரிசோதனை பண்ணாரு.
கூப்பிடுறாரு பாரு உன்னைய.
அதத்தான் பரிசோதனை பண்ணாரா?
ஆ
நான் அவர்கிட்ட அவரு கிளியர் மைண்டை கிளியர் பண்ணிட்டேன்.
கிளிர் பண்ணிட்டியா?
இப்ப நீ உனக்கு உன் மேல அவருக்கு டவுட் வந்துருச்சு.
ஆ எதுக்கு அவர் மண்டை போய் உடைக்கவா?
நீ அவர்கிட்ட போவே, நீ அவர் மண்டையை உடப்ப.
ஏப்பா
ஏய் அம்மா வந்திருக்காங்க.
நீ சொல்ற போவே வேற மாதிரி இருக்குது. நீ அவர்கிட்ட போவே.
ஏய் வள்ளியம்மா வந்திருக்காங்க.
ஏ சாந்தி, காவலுக்கு போறோம்ல, காட்டுக்குள்ள காவலுக்கு போறோமே, உனக்கு பயமா இல்லையா?
என்னடி? ஆமா பயமா தாண்டி இருக்கு.
சாந்தி, யாரா இருந்தாலும் முத முத போகும்போது பயமா தான் இருக்கும்.
என்னடி அப்படியா?
ஒரு தடவை மட்டும் போயிட்டா அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க முடியாது.
ம் ஏன்?
ஏமா ஏமா
இப்ப காலு கையில புண்ணு இருந்தா எப்படி சல நீர் கோர்த்துக்கிட்டு சுப்பு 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 சுப்புன்னு தெரிக்க,
சரி,
ஐயோ
அது மாதிரி தெரிக்க ஆரம்பிச்சோம்.
என்னடி சொல்ற?
ஏமா சாந்தி, அவ சொல்றாள் உண்மையா?
ஏன் அந்த பிள்ளை முதல்ல போயிடுச்சா?
இல்ல தொராசன் என்ன கேட்க தெரியுமா?
மண்டை உடைச்சிருவேன். மண்டை உடைச்சு.
சாந்தி உனக்கு தெரிக்குதாரு தொராசன் கேட்கிறாரு.
நீ சொல்லி விளக்க சொல்லு அதுக்கு.
அம்மா கூப்பிடா, அம்மா பெரியம்மா பெரியம்மா.
இவருக்கு காரணம் நீதான் வள்ளியம்மா.
ஆட்டமா தேனோட்டமா ஆடுவே ஓடுவே ஆடுவே ஓடுவே. ரம்பா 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 வந்து ரம்பாபா ரம்பா ரம்பா ரம்பாபா ரம்பா வந்து ரம்பாபா. ஆட்டமா தேனோட்டமா சரி ஆட்டமா
ஏறாத மேடை இங்கே இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி அம்மாடி வளைத்தேன கணக்காக தேடி கோழி பல்லுக்கு ராசாவை பூவாசம் வட்டம் போடுது கண்ணால கட்டி கட்டிச்சு அழகா தேன மாறா மெல்ல சொன்னது பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ உன்னாலே நெஞ்சு என்று காயம் தானாரோ கண்ணில் என்ன முடிவத்தில்லவா
ஆட்டமா தேனோட்டமா
தோட்டமா
சரி ஆட்டமா
வெகு நாளாக உன்னைத்தான்
நீ என்னித்தான் என்னித்தான் பாடுவேன் ஓடுவேன் பாடுவேன் தேடுவேன்.
பாடுவேன் வந்து
ரம்பா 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 வந்து ரம்பா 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 வந்து ரம்பா.
நலமோடு புகழோடு வாழ்க வளருக. ஏடி ஒரு நாள் ஒவ்வொரு மாதிரி வரியேடி, என்ன நினைச்சிருக்க நீ மனசுல?
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துணியா போட்டாலும் ஒரு வய கூட இங்க நோந்து பாக்குறாங்க.
ஏய் நல்லா இருக்கியா?
என் தலையெழுத்து மதுரை நான் என்ன செவ்வாய் கிரகத்துல பிறந்த தோசை முண்டையா இருப்பேன் போல.
நல்லா இருக்கியாடி? நல்லா இருக்கியா?
என்ன நல்லா இருக்குன்னா
ஏய் என்னடி புலம்புற? நல்லா இருக்கியா நல்லா இல்லையா?
இந்த வழி உங்களுக்கு வந்துச்சுன்னா தெரியும்.
ஏய் அடி வாங்கிருவேன்.
நல்லா இருக்கேன். உனக்கு என்னப்பா நீ ரவுண்டு கட்டி அடிக்கிற?
அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பாக்கணும்.
நீ ரவுண்டு கட்டி அடிக்கிறியா? உன்னே ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க.
வந்தமா காவலை பார்த்தமா போனமான்னு இருக்கணும்.
சின்ன சின்ன பிள்ளைலாம் சேர்ந்திருக்கமே, விளையாடுவோமா?
என்னடி நினைக்கிற? ஆமா என்ன விளையாடுவோம்?
கோழி குண்டு விளையாடுவோமா?
புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, பார்த்தாலும் பார்த்தேன் இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா, அடியே பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள.
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா.
அடியே பார்த்தாலும் பார்த்தேன் அடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிற்பேன் அடி புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள இறங்குமா.
ஓஹோ. அடியே ஊருக்குமே புறமா புள்ள இறங்குமா, வெள்ளக்கார பள்ளி கூட புள்ள இறங்குமா,
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள இறங்குமா.
புறமா புள்ள இறங்குமா, வெள்ளக்கார பள்ளி கூட புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா.
புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டியாடுவோமா புள்ள இறங்குமா.
ஓஹோ. சாமி பூஜை மரத்தடியில் புள்ள இறங்குமா, பூஜை கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா,
புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டியாடுவோமா புள்ள இறங்குமா.
மரத்தடியில் புள்ள இறங்குமா,
புஞ்ச கட்டி
புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா.
கைத்தட்டி அனுப்புவங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அடியே அச்சச்சோ,
என்னம்மா
பறவையெல்லாம் வந்துருச்சு.
யாரு? அதே எங்க அக்கா நீங்க கட்டிக்க.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.